சென்னை விமான நிலையத்தில் கோலாலம்பூரிலிருந்து கடத்தி கொண்டுவரப்பட்ட 8 அரிய வகை உயிரினங்களை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மலேசியாவிலிருந்து சென்னைக்கு அரிய வகை உயிரினங்கள் கடத்தி கொண்டு வரப்படுவதாக சென்னை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையில் சந்தேகத்திற்குரிய வகையில் வந்த 2 நபர்களின் உடைமைகளை சோதனை செய்தபோது 8 அரிய வகை உயிரினங்கள் இருந்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்திய கடற்படையில் ஒவ்வொரு வருடமும் மகளிரின் பங்களிப்பு அதிகரித்து வருவதாக கிழக்கு கடற்படை கமாண்டோ சலூஜா சிங் தெரிவித்துள்ளார். இந்திய கடற்படையின் செயல்திறன் அக்னிபாத் திட்டம் குறித்த விழிப்புணர்வு கார்பேரணி நிகழ்ச்சி சென்னை அடையாறில் உள்ள கடற்படை தளத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற கிழக்கு கடற்படை கமாண்டோ சலூஜா சிங் பேசுகையில், இந்திய கடற்படையில் சேர்வதற்கு பெண்கள் அதிக அளவு ஆர்வம் காட்டுவதாகவும் ஆண்டிற்காண்டு பெண்களின் பங்கேற்பு அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.